திருச்சிற்றம்பலம். உலகெலாம் தொழவந் தெழுகதிர்ப் பரிதி ஒன்று நூறாயிர கோடி அலகெலாம் பொதிந்த திருவுடம்பச்சோ அங்கனே அழகிது அரணம். பலகுலாம் படைசெய் நெடுநிலை மாடம் பருவரை ஞாங்கர் வெண்திங்கள் இலைகுலாம் பதனத் திஞ்சிசூழ் தஞ்சை இராசராசேச்சரத் திவர்க்கே. நெற்றியிற் கண்என் கண்ணினின் றகலா நெஞ்சினில் அஞ்சிலம் வளைக்கும் பொன்திரு வடியென் குடிமுழுதாள புகுந்தன போந்தன இல்லை மற்றெனக் கூறவேன் மறிதிரை வடவார் இடுபுனல் மதகில் வாழ்முதலை ஏற்றுநீர்க் கிடங்கில் இஞ்சிசூழ் தஞ்சை இராசராசேச்சரத் திவர்க்கே. சடைகெழு மகுடம் தண்ணிலா விரிய வெண்ணிலா விரிதரு தரள குடைநிழல் விடைமேற் கொண்டுலா போதும் குறிப்பெனக் கோங்கினர் அனைய குடைகெழு நிருபர் முடியொடு முடிதேய்ந் உக்கசெஞ் சுடர்படு குவையோங்கு இடைகெழு மாடத் திஞ்சிசூழ் தஞ்சை இராசராசேச்சரத் திவர்க்கே. வாழியம் போதத் தருகுபாய் விடயம் வரிசையின் விளக்கலின் அடுத்த சூழலம் பளிங்கின் பாசல ராதி சுடர்விடு மண்டலம் பொலிய காழகில் கமழும் மாளிகை மகளிர் கங்குல்வாய் அங்குலி கெழும யாழொலி சிலம்பும் இஞ்சிசூழ் தஞ்சை இராசராசேச்சரத் திவர்க்கே. எவருமா மறைகள் எவையும் வானவர்கள் ஈட்டமும் தாட்டிரு கமலத் தவரும் அளவனும் அறிவரும் பெருமை ஆடல் அழல் உமிழ்தழற் பிழம்பர் உவரிமா கடலின் ஒலிசெய் மாமறுகில் உறுகளிற் றரசின தீட்டம் இவருமால் வரைசெய் இஞ்சிசூழ் தஞ்சை இராசராசேச்சரத் திவர்க்கே. அருளும ரருளி ஆளும ரால அடிகள்தம் அழகிய விழியும் குருளும்வார் காதும் காட்டியான் பெற்ற குயிலினை மயல்செய்வ தழகோ தரளவான் குன்றில் தண்ணிலா ஒளியும் தருகுவாள் பெருகுவான் தெருவில் இருளெலாம் கிழியும் இஞ்சிசூழ் தஞ்சை இராசராசேச்சரத் திவர்க்கே. தனிப்பெருந் தாமே முழுதுறப் பிறப்பின் தளிரிறப் பிலைஉதிர் வென்றால் நினைப்பருந் தம்பால் சேறலின் றேனும் நெஞ்சிடிந் துருகுவ தென்னோ சுனைபெருங் கலங்கல் பொய்கையங் கழுநீர் சூழல் மாளிகை சுடர் வீசும் எனைப்பெரு மனஞ்செய் இஞ்சிசூழ் தஞ்சை இராசராசேச்சரத் திவர்க்கே.
பன்னெடுங் காலம் பணிசெய்து பழையோர் தாம்பலர் ஏம்பலித் திருக்க எந்நெடுங் கோயில் நெஞ்சு வீற்றிருந்த எளிமையை என்றும் நான் மறக்கேன். மின்னெடும் புருவத் திளமயில் அனையார் விலங்கல் செய் நாடக சாலை இந்நடம் பயிலும் இஞ்சி சூழ் தஞ்சை இராசராசேச்சரத் திவர்க்கே. மங்குல் சூழ் போதின் ஒழிவற நிறைந்து வஞ்சகர் நெஞ்சகத் தொழிப்பார் அங்கழல் சுடராம் அவர்க்கில வேனல் அலர்கதிர் அனையா வாழியரோ. பொங்கெழில் திருநீற் அழிபொசி வனப்பில் புனல்துலாம் அவிர் சடை முழுப்பர் எங்களுக் கினியர் இஞ்சி சூழ் தஞ்சை இராசராசேச்சரத் திவர்க்கே. தனியர் எத்தனை ஓர் ஆயிர வருமாம் தன்மையா என் வயத்தினராம் கனியற தருதீங் கரும்பு வெண்புரிநூற் கட்டியா ஆட்ட அறமிதர் புனிதர் பொற்கழலர் புரிசட மகுடர் புண்ணியர் பொய்யிலா மெய்யர்க்கு இனியர் எத்தனையும் இஞ்சி சூழ் தஞ்சை இராசராசேச்சரத் திவர்க்கே. சரள மந்தார சண்பக வகுள சந்தன நந்தன வனத்தின் இருள்விரி முழுப்பின் இஞ்சி சூழ் தஞ்சை இராசராசேச்சரத் திவரை அருமருந் தருந்தி அல்லல் தீர் கருவூர் அறைந்த சொல் மாலை இறைந்தின் பொருள்மருந் துடையோர் சிவபதம் என்னும் பொன்னெடுங் குன்றுடை யோரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பெரிய நாயகி அம்மை உடனமர் அருள்மிகு பெருவுடையார் திருவடிகள் போற்றி போற்றி. கருவூர்த் தேவர் மலரடிகள் போற்றி போற்றி.